அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 24/2/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டினுடைய சங்கை மிகுந்த ரமலான் மாதம் குறுகிய நாட்களில் வர இருப்பதை முன்னிட்டு ரமலான் தொடர்பாக பல செய்திகள், சில செய்திகள் கேள்விப்பட்டிருப்பாங்க, இன்னும் சில செய்திகள் கேட்பவர்களுக்கு புதுமையாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட செய்திகளை நம்ம என்ன செய்கிறோம்னா தொடராக வெளியீடு செய்து வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 4 பாகங்களை வெளியிட்டிருக்கிறோம். இது 5வது பாகம். இந்த 5வது பாகத்தில் நோன்பு கஞ்சி இருக்கு பார்த்தீங்களா, அதை பற்றியும் சில குறிப்புகளை நம்ம தெரிந்து கொள்ளணும். ஏன்னா ரமலானில் நோன்பு கஞ்சி இல்லைன்னா ரமலானே இல்லை அப்படிங்கிற அளவிற்கு இந்த நோன்பு கஞ்சி இருக்கு பார்த்தீங்களா, முஸ்லீம்களுடைய வாழ்க்கையில் பின்னி பிணைந்து இருக்கிறது. நான் முஸ்லீம் என்று சொல்வது இந்திய முஸ்லீம்கள். ஏன்னா இந்தியாவில் தான் இந்த நோன்பு கஞ்சிங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுபோக குறிப்பாக தமிழர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கே நிச்சயமாக இந்த நோன்பு கஞ்சி இடம் பெற்றிருக்கும். அப்படி வகை வகையான நோன்பு கஞ்சிகள், சுவைகளில் வேறுபட்ட நோன்பு கஞ்சிகள், நிறத்தில் வேறுபட்ட நோன்பு கஞ்சிகள். காயல்பட்டினத்தில் போனீங்கன்னா அங்கே ஒரு விதமாக இருக்கும், கோயம்புத்தூரில் போனீங்கன்னா அங்கே ஒரு விதமாக இருக்கும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் போனீங்கன்னா அங்கே ஒரு விதமாக இருக்கும். இப்படி அதனுடைய நிறம், அதனுடைய சுவை எல்லாமே மக்களை கவரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. உடம்புக்கு ஆரோக்கியம் உள்ளதாகவும் இருக்கிறது. அது எந்த அளவுக்குன்னு கேட்டால், இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை தாண்டி வேற சில பகுதிகளில் போய் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தேக்சாவிலெல்லாம் வைப்பாங்க. ஈரோடு மாவட்டத்தில் போய் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசலில் கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் தான் வருவாங்க. ஆனால் அவர்கள் அந்த கஞ்சி ஆக்கக்கூடிய தேக்ஸா இருக்குது பார்த்தீங்கன்னா ரொம்ப இவ்வளோ பெருசாக இருக்கும். அது என்னென்னா ஒரு 10-15 தேக்ஸாவாக இருக்கும். அதெல்லாம் யார் வாங்கிட்டு போகிறான்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மாற்று மத அன்பர்கள் நண்பர்கள் இருக்காங்கல்ல, தாய்மார்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா அந்த நோன்பு கஞ்சியை ரொம்ப மகிழ்வோடு வாங்கிட்டு போவாங்க. இவங்க அவங்களுக்காக வேண்டியதான் அதிகமான கஞ்சிகளையும் ஆக்குறாரு. அது அவர்களுடைய புரிதல் என்னன்னா இது ஒரு புனிதம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் மாற்று மதத்தவர்கள் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் நோன்பு கஞ்சிங்கிறது புனிதம் அப்படிங்கிற காரணத்தினால் ஆக்குறது இல்லை, அது ஒரு உணவு, அவ்வளோதான். இருந்தாலும் அவர்களுடைய வழக்கம் அதுதானே. இப்போ இந்த கோயில் விசேஷங்கள்ல இது மாதிரி அந்த கூழ் கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர்கள் நினைத்து கொண்டு என்ன செய்கிறாங்கன்னா இதை வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அவர்களே விரும்பக்கூடிய ஒரு உணவு தான் எது இந்த ரமலான் நோன்பு கஞ்சிங்கிறது. ரமலான் வந்துருச்சுன்னு சொன்னால் எங்களை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி பாத்திரங்களை கூட எடுத்து வச்சிருப்பாங்க ரமலான் மாசத்துல எல்லாம். இப்படியெல்லாம் முஸ்லீம் சமுதாயத்தில் இந்த நோன்பு கஞ்சி இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப விசேஷமாக ஒன்றிணைந்த ஒன்றாக இருக்கிறது.
இதை சில பேர் மட்டும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த வழிமுறையை நம்மளுக்கு காட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதலும் இருக்கிறது. ஏன்னா ரமதானில் தான் நம்ம இதை ஆக்குறோம். அப்போ ஒருவேளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய காலத்தில் அவங்க பல தேக்ஸாவாக ஆக்கி மக்களுக்கெல்லாம் வந்து சப்ளை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க போல இருக்குது. அதனால தான் இன்று வரை அது வந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி சில புரிதல்களும் என்ன இருக்கிறது, முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கிறது. இந்த நோன்பு கஞ்சி நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதுக்கு வந்து ஒரு வரலாறு இருக்கிறது. என்ன வரலாறு? இப்போ இந்தியா வந்து இந்த சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி இங்கே தமிழ்நாட்டில் இருந்த அந்த தமிழர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பல இடங்கள்ல வந்து பயணித்து இருந்தார்கள். அங்கேயும் போய் தங்கி இருந்தாங்க. இந்த வியாபாரம் சம்பந்தமாக இது மாதிரியான விஷயங்களுக்காக வேண்டி என்ன பண்ணாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பலர்கள் பல பக்கம் என்ன செஞ்சிருந்தாங்க, குடியேறி இருந்தாங்க. என்னைக்காவது ஒரு விசேஷ நாளில் தமிழ்நாட்டுக்கு வருவாங்களே தவிர மற்ற மற்ற நாட்களில் வியாபாரத்தை கணக்கில் வச்சு என்ன செய்வாங்க, இந்த அரபு நாட்டுகளோட தொடர்புலாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அப்படி வந்து பல பகுதிகளில் தங்கியிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து அந்த மியான்மர்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதைத்தான் வந்து பர்மான்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பர்மாவிலையும் தமிழ்நாட்டில் இருந்து சென்ற முஸ்லீம்கள் என்ன செஞ்சாங்கன்னா அங்கே போய் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு ஆள் யாருன்னா நெல்லை மாவட்டம் கடையநல்லூர். நெல்லை மாவட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, திருநெல்வேலி மாவட்டம். அங்கே வந்து கடையநல்லூர் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த கடையநல்லூர்ல இருந்து முகமது அலி அப்படிங்கிறவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா அந்த மியான்மருக்கு போயிருக்கிறார். நான் சொல்றது எப்போனா 1948க்கு முன்னாடி. அப்ப இருந்து அவர் வந்து அங்கே ஒரு ஹோட்டல் வைத்து என்ன செஞ்சிருக்கிறாரு, அவருடைய தொழிலை வந்து அங்கே பார்த்து கொண்டிருந்திருக்கிறார். அப்போ அவருக்கு திடீர்னு ஒரு யோசனை வருது. ஏன்னா ரமதான் மாசத்துல முஸ்லீம்கள் நோன்பு திறக்கிறதுக்கு வந்து இப்போ சாதாரணமாக இப்போ கஞ்சியெல்லாம் வந்து நம்மளுடைய தமிழர்களுடைய வழக்கமாக இருந்தது பார்த்தீங்கன்னா, சமவெளி நாகரிகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு உணவு தான் வந்து நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலையும் முஸ்லீம்கள் வந்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். இப்போ இவர் என்னன்னா ஒரு யுக்தியை யோசிக்கிறார். இது ரமதான் மாதம், இந்த ரமதான் மாசத்துல வந்து முஸ்லீம்கள் நோன்பு திறக்கிறதுக்குன்னு சொல்லி நம்ம ஏதாவது விசேஷமாக பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி, அது யாருன்னு தானே கேட்குறீங்க, இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, இவர் தான். இவருடைய முகம் வந்து கரெக்டாக கிடைக்கல, இந்த அளவுக்கு தான் தெளிவு இருக்கிறார். அப்போ இவர் தான் முகமது அலிங்கிறவர். இவர் என்னன்னா இவர் அந்த அந்த மாதிரியான அடிப்படையில் அங்கே ஹோட்டலெல்லாம் போட்டு அங்கே என்ன செய்கிறாருன்னா, அவர் கொஞ்சம் கொஞ்சம் சில பேருக்கு திறமை இருக்கும்ல, அதையும் இதையும் கலந்து வேற ஏதாவது ஒன்று புதுசாக என்ன செய்வாங்க அப்படி தயாரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், வழமையாக ஒரு வழக்கம் இருந்தது இல்லை, சாதா கஞ்சி குடிக்கக்கூடிய வழக்கம். அதில் இவர் வந்து என்னன்னா இந்த வெங்காயம் பூண்டு அதெல்லாம் போட்டு கொஞ்சம் வித்தியாசமாக நோன்பு மாசத்துல என்ன பண்ணாருன்னா அவருடைய வியாபாரத்தை ஆரம்பிக்கிறார். அது அவர் எதிர்பார்க்காத அளவுக்கு என்ன இருக்குது, மக்கள்கிட்ட வந்து அது வந்து எடுபடுகிறது. எல்லாருமே வந்து அந்த கஞ்சியும் என்ன செய்கிறாங்கன்னா வாங்குறாங்க.
அப்போ இப்படி வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த பர்மாங்கிற பகுதியில் அந்த மியான்மரில் என்ன செய்யுதுன்னா, இந்த நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த முகமது அலி என்பவர் செய்த அந்த கஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அங்கே தான் முதல் முதல் என்ன ஆகுது, மக்களெல்லாம் விரும்பப்படக்கூடிய ஒன்றாக அங்கே மாறுகிறது. அந்த நோன்பு கஞ்சினா இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் இல்லை, இந்த மாதிரி இல்லை, அது ஒரு டேஸ்ட் அவ்வளோதான். ஏன்னா இன்னைக்கு கூட வந்து இப்போ ஊர் ஊருக்கே மாறி மாறி தான் இருக்குது, கலரெல்லாம் மாறி மாறி, ருசியெல்லாம் மாறி மாறி தான் இருக்குது. இதுல எல்லாம் நம்ம டேலண்டாக தான் இருக்கிறோம் சமையல் ஆக்கிறதுல எல்லாம். அப்போ அன்னைக்கு வந்து அந்த மியான்மரில் பர்மாவில் இவர் வைத்த அந்த நோன்பு கஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நோன்பு கஞ்சிங்கிறது ரொம்ப பிரபலியமாக அந்த பகுதிகளில் நிறைய விற்பனையானது. இப்படிப்பட்ட கட்டணத்தில் தான் இந்த ஜப்பானுடைய படைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆக்கிரமிப்பு நடந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம் அது 1948. அப்போ அவர்களுடைய அந்த ஆக்கிரமிப்புக்கு பயந்து என்ன செஞ்சாங்கன்னா, தமிழர்கள் என்ன பண்ணாங்க, அங்கிருந்து காலி பண்ணிட்டாங்க. எங்கிருந்து? அந்த மியான்மர்ல இருந்து ஓரளவுக்கு உண்டான ஒரு 100க்கு 80% சொல்லலாம். இன்னைக்கு மியான்மரில் முஸ்லீம்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க, முஸ்லீம்கள்லாம் தமிழர்கள் இருக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கிருந்து மலேசியா, சிங்கப்பூர் இது மாதிரியான நாடுகளுக்கு என்ன செஞ்சாங்கன்னா பயணம் பண்ணிட்டாங்க. இப்போ கூட நீங்கள் மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அங்குள்ள தமிழர்கள் இந்த நோன்பு காய்ச்சுவாங்க. உலகம் முழுவதும் தமிழர்கள் எங்கே இருப்பாங்களோ அங்கே எல்லாமே என்ன செய்வாங்கன்னா இந்த நோன்பு என்ன செய்வாங்க, இந்த நோன்பு காய்ச்சுவாங்கிற கஞ்சி, இந்த கஞ்சி ஆக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். அப்போ இவர் என்ன பண்றாருன்னா, அந்த ஜப்பானுடைய அந்த படைகளுடைய ஆக்கிரமிப்புக்கு பயந்து மறுபடியும் இவர் கடையநல்லூர்லேயே வந்துடுறாரு. யாரு? நம்ம முகமது அலி பாய் என்ன செய்யறாரு, கடையநல்லூர்லேயே வந்து அங்கே பண்ண அந்த ஒரு யுக்தி இருக்குல்ல, ரமலான் மாதம் நோன்பு கஞ்சி, அதே மாதிரி கடையநல்லூர்ல என்ன செய்யறாருன்னா அவர் ஆக்குறாரு. கடையநல்லூரில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்களும் என்ன செஞ்சாங்கன்னா அதை வந்து வாங்கி அது வந்து ஒரு விசேஷமாக ஒரு புதுமையாக அவர்களுக்கு இருந்தது. நீங்க கூட இந்த 1948 50 யாராவது ஹயாத்தோட இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள்ட்ட கூட என்ன செய்யலாம், நீங்க கேட்டு அறிந்து கொள்ளலாம். அப்ப என்ன ஆச்சு, அந்த கடையநல்லூர்ல அப்படி ஆக்கினா, இப்போ கடையநல்லூர் பக்கத்தில் என்னவெல்லாம் இருக்கும், கடையநல்லூர்ல பக்கத்தில் இப்போ வந்து நாகர்கோயில் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ அந்த நாகர்கோயில், அதுக்கப்புறம் வந்து கேரளா, இங்கெல்லாம் என்னன்னா அந்த ஒரு உணவு என்ன செய்யுது, அப்படித்தானே இந்த எல்லாமே அப்படித்தானே வரும். ஒரு பக்கம் போய் உணவு நல்லா இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்மளும் வந்து இங்கே சமைச்சு பார்ப்போம்ல, அந்த மாதிரி இதுதான் வந்து அப்படி ஒவ்வொரு பக்கமாக பரவுகிறார். அது குறிப்பாக எங்கே பரவுதுன்னு கேட்டால், ரமலானில் இவர் விற்பனை செய்த காரணத்தினால் பள்ளிவாசல் என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ ஏழ்மை மக்கள் எல்லாம் இருக்கதானே செய்வாங்க. அப்போ இது வந்து மலிவாகவும் இருக்கிறது, சமைப்பதற்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கிறது. அதனால் நம்ம பள்ளிவாசல் என்ன செய்யலாம், இதை ஆக்கலாம்னு சொல்லி, அதாவது சொல்லப்போனால் இந்த நோன்பு கஞ்சிக்கு வந்து வித்திட்டவர் யாருன்னா கடையநல்லூர்காரர் தான், தமிழர் தான் என்ன செஞ்சிருக்கிறாரு, இந்த முதல் முதல்ல இந்த நோன்பு கஞ்சியை வந்து துவங்கி இருக்கிறார். விளங்குதுங்களா? இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்பீங்க சில பேர். இதுக்கு ஆதாரம் புகாரி திருமதியிலிருந்து தான் நம்ம எடுத்து காட்ட முடியும். இதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டால், இது வந்து ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி 2023. இப்போ நம்ம 2024 இருக்கிறோம். 2023 ரெண்டாவது மாதம் ஏப்ரல் நியூஸ் 7 அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குன்னு சொல்லி ஒரு இணையதளம் இருக்கிறது. அப்போ அந்த இணையதளத்தில் வெளியிடப்பட்ட தகவல் தான் இது, விளங்குதுங்களா? அதுக்கு வந்து அவர்கள் சில கல்வெட்டு சான்றுகள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அந்த மன்னர்கள் வந்து அந்த காலத்தில் அவர்கள் வந்து என்னன்னா ஒரு போர் வெற்றியின் பொழுது அதே மாதிரி ஒரு விசேஷமான நேரத்தில் இதே மாதிரியான கஞ்சி வகைகள் எல்லாம் என்ன செய்வாங்க, அவர்கள் ஆக்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அதில் தான் இவரு கொஞ்சம் மாறுபட்டு என்ன செய்யறாரு, அந்த டேஸ்ட் எல்லாம் கொஞ்சம் ருசியாக மாறுபட்டு இது வந்து நோன்பு கஞ்சிங்கிற வடிவத்தை முகமது அலி தான் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு கொண்டு வந்திருக்கிறார். அப்போ அதற்கு தகுந்த அந்த கல்வெட்டு சான்றுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் அவங்க போட்டிருக்காங்க. அதை அவங்களுக்கு படிக்க முடியாது, வேணா நீங்கள் ஸ்டில்ல பார்க்கலாம். அப்போ இதெல்லாம் ஆதாரமாக வைத்து தான் என்ன செய்கிறாங்க, நோன்பு கஞ்சி என்பது அது தமிழர் கண்டுபிடித்தது. இது நம்ம தமிழர்களுக்குன்னு ஒரு பெருமை தானே. அப்போ தமிழ் முஸ்லீம் கண்டுபிடிச்சாதான் என்னது இந்த நோன்பு கஞ்சிங்கிறது. அதனால தான் நோன்பு கஞ்சிங்கிறது வந்து எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த கஞ்சியே இல்லாமல் இருக்காது. வணங்குதுங்களா? இது வந்து இந்த வரலாற்று பின்னணியில் உள்ளது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் அவங்க வந்து இந்த மாதிரி நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் எல்லாருமே ஒன்று சேர்ந்து கஞ்சி ஆக்கியா குடித்தாங்க. அப்படி ஒரு வழக்கமே அவங்கள்ட்ட கிடையாது. வணங்குதுங்களா? இன்னும் சொல்ல போனால் அந்த வசதியே இல்லை இன்னைக்கு. அதாவது பொதுவாக மனிதனுடைய தன்மை என்னன்னா, இப்போ நம்ம இந்த காலத்தில் வாழ்கிறோமில்ல, இன்றைக்கு நாம் என்னவெல்லாம் பார்க்குறோமோ இதே மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் வந்து பழங்காலத்திலே வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி அறியாமையில் கருதக்கூடிய மக்கள் எல்லாம் இருப்பாங்க. நபிகள் நாயகம் அவர்களுடைய காலத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களெல்லாம் வறுமையில் வாடிய மக்கள். அந்த மாதிரி ஒரு 50 பேர்த்த 100 பேர்த்த கூப்பிட்டு கஞ்சி கொடுக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் அவங்கள்ட்ட என்ன இல்லை, அந்த அளவுக்கு உண்டான அந்த பொருளாதாரமெல்லாம் கிடையாது. சொல்லப்போனால் இன்றைக்கி நம்ம இப்போ நான் போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா சட்டு, என்னுடைய பீரோவில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு 25 சட்டை இருக்கும். அதே மாதிரி உங்கள்ட்ட சேலைகள் இருக்கும். ஒரு பீரால பார்த்தா அந்த ஜவுளி கடையே இருக்கும். அந்த அளவுக்கு சேலைகள், ஜாக்கெட்டுகள் இப்படியெல்லாம் நம்மள்ட்ட இருக்குது பார்த்தீங்களா. நபிகள் நாயகம் அவனுடைய காலத்தில் அவர்கள்ட்ட வந்து பணக்காரர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்டயே 2 சட்டை தான் இருக்கும். மொத்தமாகவே அவங்களுக்கு 2 சட்டை தான் இருக்கும். நம்ம 2 சட்டைன்னு சொல்கிறோம்ல, 2 சட்டை, அதான் 2 சட்டைன்னா இந்த மாதிரி சட்டை இல்லை, அது கூட இந்த மாதிரி இப்படி போட்டு இந்த போர்வ மாதிரி இருக்கும். அது இப்படியெல்லாம் என்ன செஞ்சுக்குவாங்க, மேலே தூக்கி போட்டுக்குவாங்க. அதில் 2, கீழே கீழே 2, இப்படித்தான் வந்து அந்த வசதியானவர்கள்ட்ட இருந்தது. ஆனால் பெரும்பாலான மக்கள்கிட்ட வந்து அந்த ஆடையே ஒன்று தான் இருந்தது. விளங்குதுங்களா? இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கும். ஆச்சரியத்துக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம இது சர்வசாதாரணமாகி போச்சு இல்லை, அன்றைக்கு அந்த டெக்னாலஜியெல்லாம் கிடையாது இல்லை. இப்போ ஒரு ஆள் வந்து சட்டை வாங்குறதா இருந்தால் போய் எங்கே அதுக்குன்னு தனியாக போய் கடையாக வச்சுருப்பாங்க, ஜவுளி கடையாக இருக்குது, போய் சட்டையை வாங்குறதுக்கு சேலையை வாங்குறதுக்கு அப்படியெல்லாம் கிடையாது. ஒருத்தருக்கு சட்டை தேவைப்பட்டால் அந்த சட்டைக்குள்ள அந்த மூல நூல்களை எல்லாம் அவர் தான் என்ன செய்யணும், அதை வந்து தயாரிக்கணும். அதுக்கப்புறம் அதை அப்படி ஒவ்வொன்றா தைச்சி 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 ஒரு சட்டையை தைக்கிறது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும். விளங்குதுங்களா? இப்படிப்பட்ட ஒரு காலம். அப்போ உடுத்துவதற்கு உடை இல்லாத ஒரு காலம். அதே மாதிரி அந்த உணவுங்கிறது என்ன உணவு?
இந்த பேரிச்சம்பழம் இது மாதிரியான உணவுகள் தான் அன்றைக்கு வந்து அதிகமாக இருந்தது. இந்த பேரிச்சம்பழம் ரொட்டி இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருந்ததே தவிர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எல்லாம் என்ன இல்லை, நோன்பு மாசத்துல மக்களை எல்லாம் பள்ளிக்கு வர வச்சு எல்லாருமே சேர்ந்து என்ன செய்யலை, நோம்பெல்லாம் திறந்ததாக எந்த வரலாறும் கிடையாது. இது கூடாதுங்கிறதுக்கு சொல்ல வரல. ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே இப்படித்தான் இருந்ததுன்னு சில பேர்த்தினுடைய புரிதல் இருக்கும்ல, அந்த புரிதலை தவிர்ப்பதற்காக வேண்டி தான் நம்ம இதை சொல்ல வர்றோம். ஆக நோன்பு திறக்கிற நேரத்தில் நம்ம என்ன செஞ்சதில்லை, நம்ம வந்து எல்லாம் கூட்டு சேர்ந்து சாப்பிட்றோம். ரசூல்லா காலத்தில் நோன்பு திறக்கிற நேரமெல்லாம் அப்படியே அவங்க வந்து ஒன்று கூடினதாக எந்த விதமான சரித்திரமும் இல்லை. ஆனால் சஹருக்கு ஒன்று கூடியிருக்கிறார்கள். சஹர் சாப்பிடுவாங்க. சஹருக்கு ஒன்று கூடுறதுன்னா ஊரையே கூட்டி சாப்பிட்றது இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 2 பேர் 3 பேர் 4 பேர் இப்படி இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ரசூல்லா கூட நாங்கள் சேர்ந்து சஹரு சாப்பிடுவோம் அப்படிங்கிறதுக்கு வேண்டுமானால் ஹதீஸ் இருக்கிறார். அது நீங்கள் முஸ்லீம்ங்கிற கிதாபில் 1097, புகாரிங்கிற கிதாபில் 1921 நீங்கள் பார்க்கலாம். எப்படி சொல்கிறாங்க, ஜெயித் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்லாம் சொல்கிறாங்க, தசஹர்னா மா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களோடு நாங்கள் சஹர் சாப்பிடுவோம். சஹருன்னா அதிகாலையில் நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா, அந்த சஹரை பற்றி சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லாவோட நாங்கள் என்ன செய்வோம்னா சஹர் சாப்பிடுவோம். சும்மா காம இல சலாத்தி, சஹர் சாப்பிட்டோம்னா நாங்கள் பள்ளிக்கு போயிடுவோம். அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, குல்து கம்கான பைனல் அதானி வசுஹூரி, நீங்கள் வந்து அந்த சஹர் சாப்பிட்றீங்கல்ல, வசஹூரி, நீங்கள் சஹர் சாப்பிட்றதுக்கும் பாங்கு சொல்கிறதுக்கும் இடைவெளி எத்தனை நேரம் இருக்குது அப்படின்னு கேட்குற நேரத்தில் அவர் சொல்கிறாரு, கது ஹம்சீனா ஆயா, கதிர ஹம்சீனா ஆயா, 50 வசனங்கள், திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த 50 வசனம் இடைவெளி இருக்கு. நாங்கள் சஹர் சாப்பிடுவதற்கும் ஃபஜ்ருக்கும் எவ்வளோ இடைவெளின்னு கேட்டால் 50 வசனம். அதிகபட்சமாக நீங்கள் நிறுத்தி நிறுத்தி குர்ஆனுடைய 50 வசனங்கள் நீங்கள் படிச்சீங்கன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் இருக்கும், கால் மணி நேரம் இருக்கும், அவ்வளோதான். அப்போ சாப்பிட்டவொடனே பள்ளிக்கு போகக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு குறுகிய நேரம் இருக்கக்கூடிய கட்டத்தில் தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க சஹர் சாப்பிட்ருக்காங்க. நம்ம 12 மணிக்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு சஹர் கிடையாது, வணங்குதுங்களா. தூங்கி எழுந்து அந்த பள்ளிக்கு போகக்கூடிய இந்த பாங்கு சொல்லக்கூடிய நேரம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்றது தான் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழக்கமாக இருந்தது, அவர்களுடைய தோழர்களுடைய வழக்கமாகவும் இருந்தது. வணங்குதுங்களா. இதுக்கு தான் ஆதாரம் இருக்கிறது. எதுக்கு சஹருக்கு 2-3 பேர் சேர்ந்து சாப்பிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு தான் நேரடியாக ஹதீஸில் ஆதாரம் இருக்கிறது. இன்னும் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இன்னைக்கு நம்ம வந்து நோன்பை வந்து நோன்பு மாதம் பட்னி மாதங்கிற மாதிரி என்ன செய்யறோம், நம்ம அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நடைமுறையில் அப்படி கிடையாது. வணங்குதா, நோன்பு மாதம் பட்னி மாசமா இது. இப்போ நீங்கள் சாபான் மாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உங்கள் வீட்டு செலவெல்லாம் கணக்கு எழுதுங்க. ரமதான் மாதத்தினுடைய வீட்டு செலவு கணக்கு எழுதுனீங்கன்னா அதை விட 3 மடங்கு இதில் அதிகமாக இருக்கும். காரணம் என்ன, அந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து நம்மளுக்கு பரக்கத்து கொடுத்துருக்கான். வணங்குதுங்களா. நோன்பு திறக்கிறதுக்கு ஒன்று, அதே மாதிரி நோன்பு திறந்ததுக்கப்புறம் எங்கேயாவது போய் கடையில் போய் சாயா குடிக்கிறது, அதுக்கப்புறம் தான் சாப்பிடவே போகிறாராம். கஞ்சி குடிக்கிறது வந்து அது சாப்பிட்றது கிடையாதான். வணங்குதுங்களா. அப்போ இந்த மாதிரி நோன்பு கஞ்சியும் குடிக்கிறது, அதுக்கப்புறம் சாயா எல்லாம் வந்து அவ்வளோ நம்மளுக்கு என்ன செஞ்சுருக்கிறான், கருணை செய்திருக்கிறான். அந்த அளவுக்கு இந்த உணவுங்கிற விஷயத்துல வந்து ரொம்ப ரொம்ப பரக்கத் பண்ணியிருக்கிறான். அதெல்லாம் நம்ம சிந்திச்சு புரியணும். எந்த அளவுக்குன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அவங்க வந்து எந்த அளவுக்கு அவனுடைய உணவு இருந்ததுன்னு பாருங்க. கானத்திலி ஹம்ச அசரத்த தம்ரத்தன், அதாவது 15 பேரித்தம்பளம் எங்களிடத்திலே இருக்கிறது. 15 பேரிச்சம்பளம். பேரிச்சம்பளம் தெரியுமில்ல, கடையில் நம்ம சாப்பிட்றோமில்ல, எந்த பேரிச்சம்பளம்? நோன்பு துறக்கறக்குன்னு சாப்பிட்றீங்கல்ல, இதுல 15 பேரிச்சம்பளம் இருக்குமா. அஃப்தர்த்த அலா ஹம்சின் தமராத், அதுல வந்து இந்த 5 பேர்ச்சம்பளத்தை வச்சு என்ன செய்வோம் நாங்க? நோன்பு திறப்போம். அதுக்கப்புறம் அந்த சஹர்த்த பி ஹம்ஸ், 5 பேரித்தம்பளத்தை வைத்து சஹரு செய்வோம். அதுக்கப்புறம் பக்கைத்து மீதி 5 இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து என்ன செய்வோம்னா நோன்பு திறக்கிறதுக்கு மறுபடியும் பயன்படுத்திக்குவோம். அதான் மொத்தம் 15 பேரிச்சம்பளம் தான் இருந்தது. அதில் நோன்பு திறக்கிறதுக்கு 5, நோன்பு வைக்கிறதுக்கு 5. அடுத்த நாள் ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த நோன்பை திறக்கணும் இல்லை, அதுக்காக வேண்டி அந்த 5. இந்த நிலைமையில தான் அவர்களுடைய உணவெல்லாம் இருந்தது. விளங்குதுங்களா? இதான் நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்குது பாருங்க. அப்போ நம்ம அல்லாஹ் வந்து எந்த அளவுக்கு பரக்கத் பண்ணியிருக்கிறான், நம்ம அதெல்லாம் நம்ம நினைக்கிறதே கிடையாது. அப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன், சஹாபாக்கள் இந்த நிலைமையில தான் இருந்தாங்க. இது அபூ நுஐம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அறிவிக்கக்கூடிய செய்தியாக ஹில்யத்துல் அவுலியா அப்படிங்கிற கிதாபுல 1வது பாகத்தில் 382வது பக்கத்தில் இருக்கிறது. விளங்குதுங்களா? அது இது வந்து நம்ம 5வது பகுதியில் நம்ம இந்த செய்தியை சொல்லியிருக்கிறோம். இது வந்து சஹர் சம்பந்தமாக, இந்த நோன்பு கஞ்சி சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஒரு தகவல் தான். இன்னும் சஹர் சம்பந்தமாக, அந்த உணவு சம்பந்தமாக இன்னும் சில செய்திகள் இருக்கிறது. சில செய்திகளை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், சில செய்திகளை நீங்கள் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கலாம். விளங்குதுங்களா? அதனால் நீங்கள் கேட்டவர்கள் கேட்காத மக்களுக்கு இதை என்ன செய்யுங்க, எத்தி வையுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த 6ஆம் பகுதியில் வேறு சில விஷயங்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.